நல்வணக்கம். நான் உங்கள் gopirathan, Agathiyam Vastu Sasthira. வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் வாஸ்துபடி வீடு அமைக்கிறது சாத்தியமா அல்லது வாஸ்துபடி வீடு அமைக்கிறது அவசியமா அப்படின்னு பார்ப்போம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் கேட்டிங்கன்னா, எனக்கு வாஸ்து மேலே நம்பிக்கையே கிடையாது, நான் வாஸ்து பார்த்ததும் இல்லை, எங்களுக்கு அந்த பழக்கமும் கிடையாது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது அதன் மேலே எந்த அளவுக்கு பற்று இருக்குது, அதை நம்ம நம்பி நம்புகிறோம், அதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மட்டும் இதை கவனித்தா போதும். ஒன்று. இன்னொன்று, ஏன் பயன்படுத்த தேவையில்லைன்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து பார்த்து வீடு கட்டணுங்கிறதுக்கான ஒரு யோகம் அந்த அமைப்பு இருந்தால் தான் அவங்க வாஸ்து பார்த்து வீடு கட்ட முடியும். அந்த அமைப்பு இல்லாதவங்க அதை பார்க்கணும் அவசியம் கிடையாது. வாஸ்து இயற்கையாகவே சில பேருக்கு அமைஞ்சிரும், அவங்க பார்க்கணும் அவசியம் கிடையாது. சில பேருக்கு அதனால் அவங்களுக்கு எந்த நன்மையும் கொடுக்க போகிறதில்ல, தீமையும் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னா அவங்க பார்க்கணும் அவசியம் கிடையாது. சில பேர் சரி பண்ணணும்னா நல்லா இருக்குன்ற விதிகள் இருக்கும், அவங்க மட்டும்தான் வாஸ்துவை பார்த்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு அமையும். நம்ம வாஸ்து பார்த்து வீடு கட்டுறதுக்கு நம்ம ஜாதகத்தில் இடம் இருக்கணும். அதை விட்டுட்டு நான் யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காக கேட்டுட்டு பண்ணுறதுங்கிறது இல்லை வாஸ்து. நமக்கு அதை படி கட்டுறதுக்கான அமைப்புகள் நம்ம ஜாதகத்தில் இருந்தால், இறைவன் நமக்கு அந்த கொடுப்பனை கொடுத்துருந்தா நாம் அதை முறைப்படியாக கட்டி யோகமான வாழ்க்கையை வாழ்வோம். இது ஃபஸ்ட்டு. இன்னொன்று கேட்டிங்கன்னா, வீடு கட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது, வாஸ்து பார்த்து அவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சு கட்டுறதுக்கு, அவங்க சொல்கிற அளவுகள் செஞ்சு கட்டுறதுக்கு இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லோரும், இந்த கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னு கேட்டு கேட்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் அதிகமான சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் பார்ப்பாங்க. இந்த ரெண்டு பிரதானமான விஷயங்கள், ஒன்று வீடு கட்டுறது, இன்னொன்று கல்யாணம் பண்ணுறது. பொருத்தம் பார்க்கறதுலேருந்து அந்த எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணுறது கல்யாணம். அதே மாதிரி தான் இடம் பார்க்குறது ஆரம்பித்து, பூமி பூஜை போடுறத ஆரம்பித்து, நிலவு வைக்கிறத ஆரம்பித்து, எல்லாத்தையுமே முறையாக பார்த்து பண்ணுறது வீடு. ரெண்டும் வாழ்க்கையில் பிரதானமான விஷயங்கள். இந்த வீடு அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யோகமான ஒரு இடம், உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பாக்கியம் இருந்து அதுக்கான பொருளாதார வசதி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் கூட யோகமான இடமா பார்த்து யோகமான முறையில் வாஸ்து பிளான் அமைச்சு நீங்கள் அந்த வீட்டை பூமி பூஜை போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதாரம் உங்கள்கிட்ட அதுக்கான ச சக்தி இல்லை இருக்குன்றதெல்லாம் தாண்டி அந்த வீட்டோட வாஸ்து பலம் உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துரும். என்னுடைய இருபது வருட அனுபவத்தில் நிறைய விஷயம் பார்த்துட்டேன். ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது ஒன்றுமே இல்லைங்க, ஆரம்பித்தோம், இந்த இடத்துக்கு வந்தால் வீடு கடை கடை வேலை முடிஞ்சுது, இந்த வீடு கூடி வந்தோம், அமோகமான வாழ்க்கை மாறிச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ பொருளாதாரத்துக்கும் உங்களுக்கு இருக்கிற யோகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. பொருளாதாரம் யோகத்தை கொண்டு வராது, யோகம் பொருளாதாரத்தை கொண்டு வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும், யோகம் வேறு பொருளாதாரம் வேறு. காசு இருக்குது அப்படின்றதுக்காக எல்லாரும் எல்லாம் பண்ணிட முடியாது. ஆனால் காசு இல்லைங்கிறதுக்காக யாரும் எதுவும் செய்ய நிறுத்த முடியாது. யோகம் என்பது வேறு, பொருளாதார நிலை என்பது வேறு. யோகம் இருந்தால் கண்டிப்பாக பொருளாதார நிலை உயரும். பொருளாதார நிலையை கையில் வச்சுக்கிட்டு எனக்கு யோகம் இருக்குமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். மேபி யோகத்திலிருந்து அதன் மூலமாக பொருளாதாரம் வந்து அது யோகமாக இருந்தால் அது அவங்களுக்கான கொடுப்பனையாக இருக்கும். மற்றபடி ஒரு இடம் யோகமான இடமாக வாஸ்து பலம் உள்ள இடமாக அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே யோகமாக மாறும். ஸோ எதெல்லாம் வாஸ்து பலமுள்ள வீடு எடுத்துட்டிங்கன்னா, ஒருத்தரோட வீடுன்னு ஆரம்பிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு வீடுக்கான யோகம் இருக்கான்னு பார்க்கணும். இந்த வீட்டுக்கான யோகம் வந்து வாஸ்துன்னு ஆரம்பிச்சுக்கிறதுக்கு முன்னாடி கூட வீடு ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம அவங்களோட அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தான் ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது. எந்த திசையில் அவங்களுக்கு வீடு அமையணும், வீடு அமைக்கிறதுக்கான யோகம் இருக்கா. இதே மாதிரி சில ஜாதகங்களுக்கு இடம் வாங்கி வீடு கட்டுற அமைப்பு இருக்கும். இது உதாரணமாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் சூரிய பகவான் வலுத்து இருக்கார், சூரியன் வள பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதக அமைப்புக்கு வீடு கட்டிய வீடு தான் கிடைக்கும். அது கட்டிய வீடு தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில ஜாதகத்தில் சூரிய பகவான் பலம் கம்மியாக இருக்கார், புதனோட பலம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க காலிமனை வாங்கி வீடு கட்டுறது சிறப்பு. இது பார்ப்போம். ஒன்று, ஜாதகங்கள் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன திசைகள் சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குன்னு பொது விதிகள் நிறையா இருக்குது. இது பொது விதி இருந்தால் கூட அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசராசி ரிஷபராசி ரெண்டுமே கிழக்கும் வடக்கும் வரும். மிதுன ராசி கடகராசி தெற்கு தென்கிழக்கு இந்த கிழக்கு சார்ந்த அமைப்பில் வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு ராசி மண்டலத்துக்கும் திசைகள் சொல்லி வச்சுருக்காங்க. அது சாதாரணமாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. இது பொதுவான விதிகள் தான். நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த திசை நமக்கு யோகமாக இருக்குது, எந்த கிரகம் பலமாக இருக்குது, எந்த கிரகம் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகபோகம் வீடுக்கு யோகமான கிரகம் அமையுது, எந்த ராசி மண்டலம் அது, எந்த லக்ன மண்டலம் அது வருது, இதை பார்த்துட்டு அதுக்கான திசையை தேர்ந்தெடுக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். மற்ற பொதுவான விதிகள் பொதுவான விதிகளாகவே தான் இருக்கும். நமக்கான தனிப்பட்ட யோகங்களை தரக்கூடியது தனிப்பட்ட ஜாதகத்தில் அமைக்கக்கூடிய இந்த லக்னாதிபதிக்கு நாலாம் இடமான வீடு, அந்த வீடு என்ற இடத்துல இடத்துல அமைச்சிருக்க கிரகமோ அந்த நாலாம் அதிபதியோ எந்த பலம் பெற்றிருக்காரோ அதை பொறுத்து தான் வீடோட திசையும் யோகமும் அமையும். இப்போ ஒரு வீடு திசையை பார்த்தாச்சு, வீடு அமைச்சாச்சு. அப்புறம் என்ன பண்ண கேட்டிங்கன்னா எல்லா அளவுகள், இந்த அடுத்த வீடுன்னு வரும்போது அளவுகள் பேசுகிறோம் இல்லைங்களா, அது இப்போ காலங்காலமாக முன்னாடி முன்னோர்கள் பயன்படுத்த காலத்தை விட்டுட்டு இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா மனை அடி கணக்கு வந்திருக்காங்க. இந்த மனையடி கணக்கு அது தோஷமெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் முழுமையான முன்னோர்கள் பயன்படுத்த விஷயம் கேட்டிங்கன்னா ஆயாதி அளவுன்னு சொல்லுவாங்க. இன்றைய மாதிரி வந்து சின்ன சின்ன வீடுகளாக கட்ட மாட்டாங்க. முன்னாடி வீடுகள் எல்லாமே வந்து பெருசு பெருசாக கட்டுவாங்க. இங்கே எங்கே வித்தியாசப்படுதுன்னு கேட்டிங்கன்னா நூறு அடிக்கு மேலே மனையடி சாஸ்திரத்தில் அளவுகள் இல்லை, அளவு கிடையாது. நூறு அடிக்குள்ளே தான் இருக்குது. நூறு அடிக்கு மேலே பா கேட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல, நூறு அடிக்கு மேலே தான் அளவு பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி அல்ல, எந்த அளவாக இருந்தாலும் வாஸ்துன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரபஞ்சத்தில் பறந்து விரிஞ்சு கிடைக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றலை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வரையறுக்கிறோம். நம்ம ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அந்த பிரபஞ்ச சக்தியை காஸ்மிக் ரேஸை அடைக்கிறோம். அது எந்த விகிதாச்சாரத்தில் அடைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனோட நன்மைகள் தீமைகள் மாறும். ஸோ இந்த கணக்கு பார்க்கும்போது நீங்கள் நூறு அடி இரநூறு அடி போகும்பொழுது அந்த மனையடியே வராது அப்படின்னா மனையடி சாஸ்திரத்தை இவங்க வச்சிருக்க அந்த நூல்கள் இல்லையே தவிர மனையடி வராமையும் அது தோஷமாக வர வராதனால யோகமும் நன்மை தீமையும் செயல்படாமல் இருக்காது. இதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த எல்லாத்துக்கும் வரையறை வேறு மாதிரி வச்சுருந்தாங்க. ஆயாதி அளவுன்னு வச்சுருந்தாங்க, சுற்றளவை மையப்படுத்தி வச்சுருந்தாங்க, பரப்பளவை குழி கணக்குன்னு வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு தான் பயன்படுத்தியிருந்தாங்க. இங்கே எந்த இடத்துல இதை அதிகமாக பயன்படுத்த போகிறோன்னு கேட்டிங்கன்னா வீடுகளுக்கு அவ்வளோ பெரிய வீடு கட்ட போகிறதில்ல. ஆனால் வியாபார நிறுவனங்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு பெரிய ஒர்க் Shop ஒன்று கட்டுறாங்க, அதுக்கு அது பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி, பெரிய Factory கட்டுறாங்க. ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் Factory கட்டுறாங்க, பெரிய பெரிய யூனிட்டாக போடுறாங்க. அதெல்லாம் வந்து மனையடிக்குள்ளே வரும் இல்லைங்களா. நூறு அடி இரநூறு அடி முந்நூறு அடி ஐநூறு அடி நீளமாக ஒரு அறுபது எழுபது அடி எண்பது அடி நூற்றம்பது அடி அகலமாக இவ்வளோ பெரிய ஷெட்டெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் எப்படி மனையடி பார்த்து கொண்டு வர முடியும்? இது எல்லாத்துக்கும் தான் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி கொடுத்த அந்த ஆயாதி அளவு சுற்றளவு மையப்படுத்தி பண்ணுறது. இந்த சுற்றளவு எந்த அடிப்படையில் எடுக்கிறான்னு கேட்டிங்கன்னா நட்சத்திரம் சம்மந்தப்பட்டு தான் வருது. ஒரு ஒரு அளவும் ஒரு நட்சத்திரம் தொடர்பு உள்ளது. அந்த நட்சத்திரம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு யோகமாக இருக்குதா பாதகமாக இருக்கான்றதை பொறுத்து அந்த இடத்தோட அளவுகள் மாறும். ஸோ முன்னோர்களை கண்டுபிடிச்ச கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ இந்த நூறு எண்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளாக தான் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிற இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இந்த அளவுகள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. அயாதி அளவும் குழி கணக்கும் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த அயாதி அளவுன்னு பார்க்கும் பொழுது உங்கள் நட்சத்திரத்துக்கு யோகமான அளவாக இருந்து அந்த வீடு அமைச்சிங்க, வீடோ தொழிற்சாலையோ அமைச்சிங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் நன்மை மட்டுமே தரக்கூடியது. ஏற்ற இறக்கங்களுக்கு அப்பாற்பட்டது. என்னதான் கிரக தோஷங்கள் வந்தாலும், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த ஏற்ற இறக்கங்கள் வந்தால் கூட இந்த ஏற்ற இறக்கங்களையும் தாண்டி நம்மளை பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா vastu பலமுள்ள இடம் தான் அந்த தொழில் ஸ்தானமும் சரி வீடும் சரி. இதை மட்டும் முறையாக நாம் அமைச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமாக அமையும். அந்த வீடு யோகமாக இருக்கும், அந்த தொழிற்சாலை யோகமாக இருக்கும், வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருப்போம், எந்த தாழ்வும் வராது.